அல்லாஹ் யாரு? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அமாவாசை இரவுல கருப்பு பாறையில கருப்பு எறும்பு ஊர்ந்து போச்சுன்னா அல்லாஹ்வுக்கு தெளிவா தெரியும். கண்களின் ஜாடைகளை அல்லாஹ் அறிபவன், உள்ளங்கள்ல உதிக்கக்கூடிய எண்ணங்களை அல்லாஹ் அறிபவன். அப்போ நம்ம வண்டவாளம் முழுசா தெரியும். அப்படி நம்ம செயல்களை நம்ம மாத்தலைன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு தெரியாதுன்னு நம்ம நம்புறதா அர்த்தம். அல்லாஹ் முன்னாடி போய் நாம நிக்கவே மாட்டோம்னு மறுமையை மறுக்கிறதா அர்த்தம். புரியுதா? அல்லாஹ்வை நம்ம மதிக்கலைன்னு அர்த்தம். இந்த உலக எக்ஸாம்ல நாம தோல்வி அடைஞ்சோம்னு அர்த்தம். எவர்கள் நிராகரிப்பு போக்கினை மேற்கொண்டார்களோ அவர்களுக்கு அவர்களுக்கு அவர்களுடைய பொருள்களும் சரி பிள்ளைகளும் சரி அல்லாவிடத்தில் சிறிதும் பலனளிக்க மாட்டாது. அவர்கள் தாம் நரகவாசிகள். மேலும் அதிலேயே அவர்கள் என்றென்றும் வீழ்ந்து கிடப்பார்கள். இப்போ யார் குஃபருடைய போக்கிலே இருக்காங்களோ, குஃபர்னா என்ன? அல்லாஹ் சொல்ற எந்த அட்வைஸும் ஏத்துக்கிறதே இல்லை. காலையில சொன்னா மத்தியானம் விடுறாங்க, மத்தியானம் சொன்னா சாயந்தரம் விடுறாங்க, சாயந்தரம் சொன்னா நைட்டு விடுறாங்க. திரும்ப திரும்ப அட்வைஸ், திரும்ப திரும்ப advice. Advice number two hundred, advice number two number two two twenty one, advice number two twenty three. என்ன ரியாக்ஷன்? இப்போ அல்லாஹ் அதான் சொல்றான், ஒன்றும் உங்களுக்கு அவர்களுடைய பொருள்களும் அவர்களுடைய பிள்ளைகளும் அல்லாவிடத்தில் சிறிதும் பலனளிக்காது. நீங்க ஒன்றும் எதுவும்.